பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தீத்து முதலாம் அதிகாரத்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். பவுல் யாருடைய ஊழியக்காரர்? தேவன். பவுல் யாருடைய அப்போஸ்தலர்? இயேசு கிறிஸ்து. பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரன் யார்? தீத்து. தீத்துவுக்கு நிருபம் எழுதியவர் யார்? பவுல். நம்முடைய தேவன் நமக்கு யார்? பிதா. நம்முடைய இரட்சகராயிருக்கிறவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பிதாவாகிய தேவனால் எவைகள் உண்டாவதாக? கிருபை, இரக்கம், சமாதானம். பொய்யுரையாதவர் யார்? தேவன். பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் எதை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணினார்? நித்திய ஜீவன். தேவ பக்திக்கு ஏதுவானது எது? சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும். சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் எவர்களுக்கு உண்டாகும்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு. இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி பவுலுக்கு ஒப்புவிக்கப்பட்டது எது? பிரசங்கம். பிரசங்கத்தினாலே பவுலுக்கு வெளிப்படுத்தப்பட்டது எது? தேவனுடைய வார்த்தை. குறைவாயிருக்கிறவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டியவன் யார்? தீத்து. தீத்து எங்கே மூப்பர்களை ஏற்படுத்த வேண்டும்? பட்டணங்கள் தோறும். பவுல் தீத்துவை எங்கே விட்டு வந்தான்? கிரேத்தா தீவில். குற்றம் சாட்டப்படாதவனாய் இருக்க வேண்டியவன் யார்? மூப்பன். ஒரே மனைவியுடைய புருஷனாய் இருக்க வேண்டியவன் யார்? மூப்பன். மூப்பனானவன் எப்படிப்பட்ட பேரெடுக்காத பிள்ளைகளை உடையவனாய் இருக்க வேண்டும்? துன்மார்க்கர், அடங்காதவர்கள். மூப்பனானவன் எப்படிப்பட்ட பிள்ளைகளை உடையவனாய் இருக்க வேண்டும்? விசுவாசமுள்ள பிள்ளைகள். தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கேற்ற விதமாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். குற்றம் சாற்றப்படாதவனாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். தன் இஷ்டப்படி செய்யக்கூடாதவன் யார்? கண்காணியானவன். முற்கோபமில்லாதவனாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். மதுபான பிரியமில்லாதவனாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். கண்காணியானவன் எதை இச்சிக்க கூடாது?
இழிவான ஆதாயம். அடியாதவனாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். கண்காணியானவன் யாரை உபசரிக்க வேண்டும்? அந்நியரை. கண்காணியானவன் எவர்கள் மேல் பிரியமுள்ளவனாய் இருக்க வேண்டும்? நல்லோர் மேல். தெளிந்த புத்தியுள்ளவனாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். நீதிமானாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். பரிசுத்தவானாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். கண்காணியானவன் எதினாலே புத்தி சொல்ல வேண்டும்? ஆரோக்கியமான உபதேசத்தினாலே. இச்சையடக்கமுள்ளவனாய் இருக்க வேண்டியவன் யார்? கண்காணியானவன். கண்காணியானவன் எவர்களை கண்டனம் பண்ண வல்லவனாய் இருக்க வேண்டும்? எதிர் பேசுகிறவர்களை. கண்காணியானவன் எதை நன்றாய் பற்றி கொள்கிறவனாய் இருக்க வேண்டும்? உண்மையான வசனத்தை. அடங்காதவனாய் இருக்கிறவர்கள் யார்? விருத்த சேதனம் உள்ளவர்கள். வீண் பேச்சுக்காரராய் இருக்கிறவர்கள் யார்? விருத்த சேதனம் உள்ளவர்கள். மனதை மயக்குகிறவர்களாய் இருக்கிறவர்கள் யார்? விருத்த சேதனம் உள்ளவர்கள். எவர்களுடைய வாயை அடக்க வேண்டும்? விருத்த சேதனம் உள்ளவர்கள். விருத்த சேதனம் உள்ளவர்கள் எதற்காக தகாதவைகளை உபதேசிக்கிறார்கள்? இழிவான ஆதாயத்துக்காக. முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறவர்கள் யார்? விருத்த சேதனம் உள்ளவர்கள். ஓயா பொய்யர் யார்? கிரேத்தா தீவர். துஷ்ட மிருகங்கள் யார்? கிரேத்தா தீவர். பெருவயிற்று சோம்பேறிகள் யார்? கிரேத்தா தீவர். கிரேத்தா தீவரை பற்றி சொன்னவன் யார்? தீர்க்கதரிசியானவன். கிரேத்தா தீவார் எவர்களுடைய கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுக்க கூடாது? யூதருடைய. கிரேத்தா தீவார் எவர்களுடைய கற்பனைகளுக்கு செவி கொடுக்க கூடாது? சத்தியத்தை விட்டு விலகுகிற மனுஷர். கிரேத்தா தீவார் எதிலே ஆரோக்கியமுள்ளவர்களாக வேண்டும்? விசுவாசத்திலே. கிரேத்தா தீவாரை கண்டிப்பாய் கடிந்து கொள்ள வேண்டியவன் யார்? தீத்து. சகலமும் எவர்களுக்கு சுத்தமாயிருக்கும்? சுத்தமுள்ளவர்களுக்கு.
அசுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் எப்படி இருக்கும்? அசுத்தமாய். அவிசுவாசமுள்ளவர்களுக்கு சகலமும் எப்படி இருக்கும்? அசுத்தமாய். அசுத்தமுள்ளவர்களுக்கு அசுத்தமாய் இருப்பது எது? புத்தியும் மனசாட்சியும். அவிசுவாசிகளுக்கு அசுத்தமாய் இருப்பது எது? புத்தியும் மனசாட்சியும். தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறவர்கள் யார்? அசுத்தமுள்ளவர்கள். அசுத்தமுள்ளவர்கள் எவைகளினால் தேவனை மறுதலிக்கிறார்கள்? கிரியைகளினால். அருவருக்கப்படத்தக்கவர்கள் யார்? அசுத்தமுள்ளவர்கள். கீழ்ப்படியாதவர்கள் யார்? அசுத்தமுள்ளவர்கள். அசுத்தமுள்ளவர்களை எதை செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள்? எந்த நற்கிரியையும். இக்கேள்விகள் வேதாகம புதையல் என்னும் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டவைகள். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். நன்றி.